கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலின் என்ன பண்ணாருன்னா, எனக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க மாட்டியா, உனக்கு இங்க ஒரு சீட்டு கூட கிடையாது, நீ தனியாக நில்லு, உங்களுக்கு கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லி அரசியல் இந்த இந்த சோனியா கட்சிக்கு சீட் கொடுக்கூடாது. அவர் ஒரு பெரிய சோறு ஒன்று கட்டி நமக்கு தேவையான தண்ணி வந்தோடனே ஒரு பட்டன் நமக்குன்னா அந்த சோறு போய் மடக்கிடணும். ஆனால் மாதிரி அங்கேருந்து காவிரியிலேருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட வரக்கூடாது, அது தானே அவங்க வெள்ளத்தில் மதங்கிட்டான். அப்படி பண்ணால் தான் புத்தி வரும் அவங்களுக்கு. இப்போ வந்து சித்தாராமையா இந்திரா கட்சி ஆட்சி தான் நடக்குது, சோனியா கட்சி ஆட்சி தான் நடக்குது. தமிழகத்துக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. சோனியாவுடைய ஆட்சி தான் அங்கே நடக்குது. ஆனால் அந்த கட்சிக்காரரு உங்களுக்கு தமிழகத்துக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க மாட்டேங்கிறாரு. இப்போ கருணா நம்ம ஸ்டாலின் என்ன பண்ணணும்னா, கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலின் என்ன பண்ணணும்னா, எனக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க மாட்டியா, உனக்கு இங்க ஒரு சீட்டு கூட கிடையாது, நீ தனியாக நில்லு, உங்களுக்கு கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லி அரசியல் இந்த இந்த சோனியா கட்சிக்கு சீட் கொடுக்கூடாது. அவர் கூட்டணியில் சேர்த்து கூடாது. அப்படி தான் த அந்த தண்ணிக்கு பண்ணுற துரோகத்துக்கு பதிலடி கொடுக்கணும்னா இந்த இங்கே இருக்க கட்சி காங்கிரஸ்காரன் சொல்லியிருக்கணும், சீட்டு இடம் கொடுக்கக்கூடாது அவர். இன்னொன்று இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராமல் இருக்கிறது. ஏசி காமராஜன் ஒருத்தர் இருந்தார், ஒரு இன்ஜினியர். அவர் தொண்ணூறு வயசுல இப்போ தான் சமீபத்தில் இறந்து போயிட்டார். அவர் நீர்வழிச்சாலை அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டம் கொண்டு வந்திருக்காரு அவர். இப்போ தாமிரபரணி நதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியிலேருந்து நதி நிறைய தண்ணி கடலுக்குள்ளே போயிருக்கு. நாங்கள்லாம் கூட கேட்டோம், அந்த மாதிரி இப்போ இஸ்ரேல்காரனை கூப்பிட்டு சரி பண்ணியா, இஸ்ரேல்காரனை கூட்டினா தண்ணி தண்ணி ப்ராப்பராக பண்ணுவாங்க. ஏகப்பட்ட ஏரி இருக்குது, அந்த ஏரியில் தண்ணி எல்லாம் தண்ணி கடலுக்குள்ளே போயிருக்கு. அதெல்லாம் ப்ராப்பராக பிளான் பண்ணிங்கன்னா இப்போ தா தாமிரபரணி நதி, தூத்துக்குடி, மா கன்னியாகுமரி, திருநெல்வேலி வந்து இங்கே ராமநாதபுரம் வரைக்கும் தண்ணி கொண்டு வரலாம். நம்ம அவ்வளோ தண்ணி தேக்கி பிடிக்கலாம். ப்ராப்பராக பிளான் பண்ணால இந்த ஏசி காமராஜர் ட்ரை பண்ணார். நீர்வழி பாதை இந்தியாவில் மோடிக்கிட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்காரு, யார் யாரோ நேரில் பார்த்து சொல்லிட்டு போயிருக்காரு. இது வரைக்கும் மெட்ரோவுக்கு அறுபது ஆறு கோடி செலவழிக்கிறவன் நீர்வழி சாலையை பற்றி கவலையப்படுறது கிடையாது. நீர்வழி சாலை கூட இந்தியா கண்டிப்பாக செழிப்பாக இருக்கும், யாருக்கும் தண்ணி பிரச்சனையே வராது. எவ்வளோ கங்கை தண்ணி கடலுக்கு போகுது, எந்தெந்த தண்ணி கடலுக்கு போகிறது, எல்லாத்தையும் ப்ராப்பராக பிளான் பண்ணி பண்ணோம்னா அவர் ஏதோ திட்டம் கூட கொடுத்துருக்காரு போல இருக்கு. அதை மாதிரி பண்ணோம்னா அது காவிரிக்காரன் தண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்ல வேண்டாம். அப்புறம் இன்னொன்று ஸ்டாலினுக்கு வேண்டுகோள், ஒரு பத்து இருபது லட்சம் செலவில் ராஜ ராஜராஜ கோயில் கட்டுறா திராவிட மாடலில் கட்டாங்கன்னு பேசிட்டு இருந்தார் அவர். அதே மாதிரி ஒரு பெரிய சோறு ஒன்று கட்டணும். காவிரியில் அடுத்த வெள்ளம் வரும்போது நமக்கு தேவையான தண்ணி வந்தோடனே அந்த சோறு வச்சு மறைச்சிடணும். கா இந்த தண்ணி ஒரு சொட்டு தண்ணி கூட நம்ம இந்தியா தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாது. அந்த தண்ணி எல்லாம் இலங்கை கர்நாடகாவில் போய் அவங்க எக்கேடா காட்டு போட்டோம். ஒரு பெரிய சோறு ஒன்று கட்டி நமக்கு தேவையான தண்ணி வந்தோடனே ஒரு பட்டன் நமக்குன்னா அந்த சோறு போய் மறைக்கிடணும். ஆனால் மாதிரி அங்கேருந்து காவிரியிலேருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட வரக்கூடாது. அது தானே அவங்க வெள்ளத்தில் மதங்கிட்டான். அப்படி பண்ணால் தான் புத்தி வரும் அவங்களுக்கு. இதெல்லாம் ஒரு நாடு ஒருமைப்பாடு, இந்தியா ஒருமையாக ஒன்றே மொத்தமாக இருக்கணுங்கிற ஆசை தான் எல்லாருக்கும் உண்டு. என்ன மாதிரி தேசபக்தா இருக்கலாம், இந்தியா உடையக்கூடாதுன்னு. இந்த மாதிரி தண்ணி கொடுக்க மாட்டேன்னா இங்கே இருக்க பிரிவினைவாதிகள் ஆட்டம் போடுவானுங்க. அதனால ஒன்று கர்நா ஸ்டாலின் வந்து என்ன செய்யணும்னா, ஒன்று இந்த காங்கிரஸ்காரங்க சீட்டு கிடையாதுயா, காவிரியில் தண்ணி கொடுக்க மாட்டீங்களா நீங்கள், சொல்ல மாட்டியா நீ அவங்ககிட்ட, உனக்கு எவனும் சீட்டு கிடையாது அப்படின்னு சொல்லணும். இன்னொன்று அங்கே இருக்க காவிரியிலேருந்து வர தண்ணியை தடுத்து நிறுத்தணும். இன்னொரு காமெடின்னு சொல்லிடுறேன் நான், இந்த தண்ணி முல்லை பெரியார் பிரச்சனை, காவிரி பிரச்சனைலாம் இருக்குல்ல, இதெல்லாம் வச்சு நான் இவருக்கு அவர் அப்துல் கலாம் சிஎம் இதாக பிரசிடெண்ட்டாக இருந்தார். அப்போ நான் மக்கள்கிட்டலாம் கையெழுத்து வாங்கி தெருவில் உட்காந்து ஒரு ஐநூறு ஆயிரம் கையெழுத்து வாங்கி அவருக்கு அனுப்புகிறேன். ஐயா, அந்த தண்ணி பிரச்சனை இந்திய ஒருமைப்பாட்டுக்கு ஆபத்தாக இருக்குது, அதனால் உடனடியாக மத்திய அரசாங்கத்திட்ட பேசி இந்த தண்ணி பிரச்சனை தீர்க்க இருப்பாங்கன்ட்டு. எனக்கு ரெண்டு மாதம் கழிச்சு எனக்கு தகவல் வருது. அதை வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு அனுப்புகிறாங்க. மெட்ராஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்க வேண்டியதுக்கு பிடபிள்யூ இன்ஜினியர் லெட்டர் போடுறாரு, நாங்கள் தண்ணி பிரச்சனை நாங்கள் தீர்த்து கொள்கிறோம்னு. மூணு அணை பிரச்சனை பெரிய மத்திய அரசாங்கம் முடிவு பண்ணால் தான் மாநில அரசை கூட்டி பேசி முடிக்க முடியும். ஆனால் அந்த லெட்டரை வந்து பிரசிடென்ட் ஆஃபீஸ்லேருந்து இங்கே அனுப்புகிறாங்க, பிடபிள்யூ இன்ஜினியர் அனுப்புகிறாங்க, வாட்டர் போர்டு இன்ஜினியருக்கு. நாங்கள் அந்த பிரச்சனையை நாங்கள் தீர்த்துக்கிறோம் அப்படின்ட்டு. இந்த அளவில் தான் நம்ம நாட்டு லட்சணம் இருக்குது. அதனால் காவிரி பிரச்சனை தீரணும்னா கர்நாடக ஸ்டாலினுக்கு ஒரே வழி, ஒன்று நீர்வழி சாலை பண்ணிங்கன்னா இந்தியாவுக்கு தண்ணி பிரச்சனை தீரும். கர்நா கர்நாடகாவுக்கு பாடம் கற்றுக்கணும்னா இங்கே காங்கிரஸ் சீட் கிடையாது, இந்திரா கட்சிக்காரங்க யாருக்கும் சீட் கிடையாதுங்க சொன்னாங்கன்னா முடிஞ்சு போச்சு.
அது திமுக பண்ண மாட்டாங்களே.
பண்ணணும், இல்லைன்னா அப்புறம் அவன் சித்தாராமா சொல்றதுல அர்த்தமே இல்லையா. அவனுக்கு ஒரு சொல் தினமும் அவனுக்கு ஏன் சீட் கொடுக்குற அப்புறமா பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன். அவர் வந்து துணிச்சலாக போகும்போது யாரும் ஒன்றும் கொண்டு போகிறது கிடையாது, சீட் கிடையாது, தண்ணி வரும் சொல்லி நாங்கள் தண்ணி தரோம்.
இப்போ கரண்ட் வந்து இங்கிருந்து கர்நாடகாவுக்கு போகுது இல்லைங்க, அது வேணாம்னு சொல்ல மாட்டாங்க.
அது நம்ம ஊரில் எதுவுமே கேட்க மாட்டாங்க. இப்போ நான் ஒன்று அதே ஒன்று சொல்லிட்டேன், ஊழல் ஒழிச்சிட்டேன் ஊழல் ஒழிச்சிட்டேங்கிறார் அதானி, நம்ம நரேந்திர நரேந்திர மோடி. நான் வந்து அதானி நிலக்கரி இதில் ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சிபிஐக்கு பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். ஒன்றரை வருஷம் ஆச்சு சிபிஐக்கு. உடனே நடவடிக்கையே ஒன்றும் வரல, பதிலும் வரல. அப்புறம் நான் என்ன பண்ணேன், எனக்கு கொஞ்சம் பணம் அந்த ஏவி சோமசுந்தரம் வக்கீல் சொன்ன பார்த்தீங்களா, அந்த இருபது ரூபா லஞ்சம் கேஸில் நான் அந்த எதிரிக்கு சாதகமாக போய் பேசின உடனே அவர் தான் உள்ள முதல்ல ஜட்ஜி ரூமில் போனார். அவர் ஆனஸ்ட் ஆஃபீஸர் அப்படின்ட்டு அவரை போய் பார்த்தேன். அவர் வக்கீலாக இருக்கார், அவர் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. சார் எனக்கு கொஞ்சம் பணம் வேணும் சார், இந்த அதானி மேட்டரில் ஏதாவது சொல்லி எனக்கு கொஞ்சம் பணம் ஏற்பாடு பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி நான் அவரை போய் பார்த்தேன். போனால் அவர் அவங்களை கூப்பிட்டு சொன்னார் போல தெரியுது. எனக்கு அங்கேருந்து சிபிஐ லெட்டர் வருது, உங்கள் பெட்டிஷனை நாங்கள் வந்து சீஃப் விஜிலன்ஸ் ஆஃபீஸருக்கு அனுப்பிச்சிட்டோம், கோல் இந்தியா டெல்லிக்கு அனுப்பிச்சிட்டோம் அப்படின்ட்டு. எவன் திருடினானோ எவன் நிலக்கரியில் ஊழல் பண்ணானோ அவனுக்கே சிபிஐ அமைச்சிருக்கு. நீங்கள் சிபிஐயோட வேலை என்னன்னா ஊழல், மத்திய அரசாங்கம் ஊழல் நடந்ததுன்னா அது விசாரிச்சு கண்டுபிடிக்க தான் சிபிஐ வேலை. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஊழல் நடந்தால் தான். இவன் ஊழல் பண்ணவங்ககிட்டே அனுப்பிச்சிட்டான் பெட்டிஷனா, அது இன்னும் பெண்டிங்கில் இருந்துட்டு இருக்கு. அது யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அதானி மேலே யார் இப்போ காங்கிரஸ்காரங்க கேஸ் போட்டால் முடிஞ்சு போச்சு. அதானி மேலே ஊழல் போ கம்யூனிஸ்ட்காரங்களே இப்போ புக்கெல்லாம் வெளியிட்டு இருக்காங்க. அதானி ஊழல் பண்ணிட்டா ஊழல் பண்ணிட்டா, நான் கூட போட்டோ எடுத்து வச்சிருக்காங்க. ஊழல் பண்ணால் கேஸ் போடு, ஹைகோர்ட்டில் கேஸ் போடு, அம்மா அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டுட்டாங்கன்னா நிலக்கரி ஊழல் நடந்தது உண்மைதான், அது சந்தேகமே கிடையாது. இன்னும் இது பெண்டிங்கிலும் இருக்கு. எனக்கு நான் அழுத்து போச்சு, எனக்கு கோர்ட்டு கோர்ட்டுக்கு போய் அழுத்து போச்சு. அங்கே நம்ம கோர்ட்டில் கேஸ் போட்டு ஜட்ஜி பணக்காரர் ஆகுதுக்கா, அதனால நான் போகாமல் இருக்கேன். புரியுது உங்களுக்கு? புரியுதா உங்களுக்கு? இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு அமைச்சருக்கு கேஸ் போட்டு சுப்ரீம் கோர்ட் ஏன் தடை கொடுக்குது? அந்த மாதிரி கோர்ட்டுக்கு தான் நாட்டுக்கு நாட்டை கெடுத்துக்கிட்டு இருக்கு மெயினாக. இப்போ அதானி ஊழல் நினச்சாங்கன்னா யாராவது கண்டிப்பாக அதானி மேலே எஃப்ஐஆர் போட வச்சிடலாம், சிபிஐ விசாரணை பண்ணிடலாம். இப்போ என் பெட்டின் பெண்டிங்கில் இருக்குது, நானும் போட்டு போட்டு பார்த்துட்டே யாரும் ஒன்றும் யாரும் கேர் பண்ணுறது இல்லை. அதை அந்த அந்த லெவலில் தான் இருக்குது நம்ம லெவல்.